தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன பார்க்கலாம்? சில பேருக்கு எப்ப பாரு என்ன பண்ணுவாங்கன்னா, கவலைகளோட, பிரச்சனைகளோட, இத போய் இத பத்து பேர்கிட்ட சொல்றது, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரச்சனை எனக்கு உலுக்கி எடுக்குதுப்பா, என் மனச ரொம்ப கஷ்டப்படுத்துதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை உலுக்கிக் கொண்டும் பிரச்சனைகளும் கவலைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் அது தவறு. இன்னொன்னு, அதை நீங்களாக நிறுத்தும் வரை முயற்சி பண்ணணும். ஏன்னு கேட்டா தேவையில்லை இந்த சிந்தனை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சிந்தனையை தவிர்க்க வேண்டும். கவலைகளும் குப்பைகளும் ஒன்றுதான். நம்ம வந்து நம்மளுடைய மனசை போட்டு ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கேட்காமலேயே உள்ள வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை வந்து நாம் அகற்றாமல் இருந்தால் என்ன ஆயிடுவோம்? ரொம்ப மனக்குழப்பத்திற்கு ஆளாகுவோம். எப்ப பாரு என்ன ஆகும்? அந்த பிரச்சனைகளை பற்றியே பேசிக்கொண்டிருப்பதால் அந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் நாம் இடம் கொடுத்தோமானால் நாம் நம்முடைய ஆற்றலை இழந்து விடுவோம். அப்ப என்ன சொல்லுவோம்? என்னவோ எனக்கு ரொம்ப டல்லா இருக்கேன், எழுந்துக்கும் போதே சோர்வா இருக்கேன், எழுந்துக்கும் போதே டயர்டா இருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பிட பிடிக்கல, இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். இது அத்தனையும் நமக்கு ஆற்றல் இல்லாததினால் நாம் நம்மளுடைய ஆற்றலை எதிர்மறை எண்ணங்களுக்கும் எதிர்மறை செயல்களுக்கும் எதிர்மறை பேச்சுக்களுக்கும் கொடுத்து விடுகிறோம். அப்பொழுது நாம் நிம்மதியற்றவர்கள் ஆகிவிடுவோம். அதனால் கவலைகளும் பிரச்சனைகளையும் தூக்கி எறிவோம். இதுக்கு என்னங்க பண்ணணும்? நான் என்னங்க சொல்லுவேன்? தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. தொடர்ந்து தியானம் செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு சிறிய தூசி போல் நாம் நினைத்து அதை மறந்து விடுவோம். வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு. நன்றி.